Taste Daily. Taste the Daily.
திருமதி கிருத்திகா, 4 ஆண்டுகள் புறக்கணிச்ச அந்த ஒரு நிதி ஆயோக் கூட்டத்திற்கு இப்போ போயிருக்கிறாரு. ஸ்டாலின் என்ன சொல்றாரு அப்படின்னா, மாநில உரிமைகளை மீட்டெடுக்க போறோம், உரிமையை கேட்டு வாங்க போறோம் அப்படின்னு. நிஜமாவே மாநில உரிமையை கேட்டு வாங்க போறாங்களா, இல்லை சார் சொல்ற மாதிரி இடி ரெய்டுக்கும் இதுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
இல்ல, நான் ஒரு சின்ன உதாரணம் ஒண்ணு சொல்லிக்கிறேங்க, வித் your permission. இப்ப சந்திரபாபு நாயுடு ஆந்திர, நம்ம அண்டை மாநிலம் ஆந்திரால இருந்து போயிருக்காரு. அவர் இன்னைக்கு அதே மீட்டிங் போயிருக்காரு. ஆனா ஒரு நாள் முன்னாடி போய் இன்னைக்கு வந்து எந்தெந்த அமைச்சர்கள் பார்த்திருக்காருன்னு பாருங்க. MNRE அமைச்சர் பார்த்திருக்காரு. எதுக்குன்னா ரூஃப் டாப் சோலார் வந்து பண்றதுக்கும் அந்த வீடுகளுக்கு ஒரு 20 லட்சம் SC ST வீடுகளுக்கு அவங்களோட வீடுகளுக்கு மின்சாரம் வாங்க அந்த ரூஃப் டாப் சோலார் வாங்குறதுக்காக ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அதே மாதிரி 10 லட்சம் 10,000 யூனிட் சோலார் ஒவ்வொரு அசம்பிளி கான்ஸ்டியன்சிலையும் வந்து போடுறோம். இதன் மூலியமா உங்களோட சூரியகர் முஃப்த் பிஜ்லி யோஜனா அப்படிங்கிற பிரைம் மினிஸ்டரோட இது நாங்க வந்து ஃபுல்ஃபில் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இணைஞ்சு போறாங்க. அப்புறம் யாரை பார்த்திருக்காங்கன்னா, இதன் மூலியமா எனர்ஜி காஸ்ட் எல்லாம் கம்மி பண்ணுவோம், உங்களோட விஷன் வந்து நாங்க வந்து ஃபுல்ஃபில் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்புறம் அடுத்தது டிஃபென்ஸ் அமைச்சர் போய் பார்த்திருக்காரு. அங்க வந்து சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் கொடுங்க, இது கொடுங்க, அது கொடுங்கன்னு கேட்டிருக்காரு. ஜல் சக்தி மினிஸ்டர் போய் கிட்ட போய் வாட்டர் ப்ராஜெக்டுக்கு அந்த போலாவரம் அந்த ப்ராஜெக்ட் அதை பத்தி பேசியிருக்காரு. சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அமைச்சர் பார்த்து ஸ்பேஸ் டெக்னாலஜி நம்ம வந்து நாங்க வந்து ரெடியா இருக்கோம், நீங்க வந்து எங்களோட இதுல இருந்து யூஸ் பண்ணிக்கங்க, உங்களோட கனவெல்லாம் வந்து நாங்க இந்தியா வந்து வல்லரசாக்குறதுக்கு நாங்க வந்து உறுதுணையா இருப்போம் அப்படிங்கிற வந்து ஒரு இணக்கமா போறாங்க அவங்க.
ஓகே,
அது இவ்வளவு அஜெண்டா எடுத்துட்டு போயிருக்காரு. சரிங்களா?
நம்ம தமிழ்நாட்டோட முதலமைச்சர் யாரெல்லாம் பார்த்துருக்குறாங்க?
இல்ல, இது வரைக்கும் நானும் தேடி தேடி பார்த்தேன் மீடியால யாராவது இந்த மாதிரி பார்த்திருக்காங்களா, அந்த மாதிரி ஒன்னும் பார்த்த மாதிரி செய்திகள் இல்லை இது வரைக்கும். ஏன்னா ஈவினிங் தான் போய் சேர்ந்திருக்காரு போல.
சோனியா காந்தியை பார்த்துருக்காங்க.
அதனால இது வந்து அவங்களோட அதிகாரிகள் ஆகட்டும் அந்த சிஎம் ஆகட்டும், என்னங்க
இல்லை, சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் பார்க்கறதுக்கு பேச்சு நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்தது, அதை சொல்றாங்க.
அதிகாரிகள்.
மாட்டிக்கிட்டீங்க.
ஓகே, நம்ம வந்து நம்மளோட தமிழ்நாட்டு வளர்ச்சி அதை மட்டும் தானே நாம பார்க்கணும். அது அரசியல் அப்பாற்பட்டு மக்களுக்கு என்ன வேணும், என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ் நம்மளோடது வந்து டிலே ஆயிட்டு இருக்கு, என்னென்ன கையில வச்சிருக்கோம், என்னென்ன புது ப்ராஜெக்டுக்கு வந்து ப்ரொபோஸ் பண்றோம், அங்கிருந்து நம்மளுக்கு என்ன வேணும் அப்படிங்கிற சப்போர்ட் கேட்டு மத்த மாநில அமைச்சர் போறாருன்னா, நம்ம வந்து எப்ப பார்த்தாலும் ஒரு சண்டை, ஒரு என்ன சொல்றது, ஒரு ஏதோ ஒரு கான்ட்ரவர்சிலேயே தான் நம்ம போறோம். இப்ப இதுக்கும் கூட நம்ம இந்த எஜுகேஷன் ஃபண்டு கூட கிடைக்கல அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தை வந்து நாடி இருக்கோம். ஸோ ஒவ்வொரு தடவைக்கும் எதற்கு தேவையோ அதற்கு நம்ம அந்த காலம் தொட்டு நம்ம வந்து காவிரிக்கெல்லாம் போனோம், காவிரியோட இதெல்லாம் வாங்கணும், அதெல்லாம் வந்து ஓகே. தேவையானதுக்கு நம்ம நீதிமன்றங்களை நாடலாமே ஒழிஞ்சு தொட்டதுக்கெல்லாம் வந்து நம்ம நீதிமன்றங்களுக்கு போய் ஒரு இணக்கம் இல்லாத சூழ்நிலை. அப்படி காமராஜர் நினைச்சிருந்தா அவர் வந்து இவ்வளோ டேம் கட்டியிருக்க முடியாது, இவ்வளோ திட்டங்கள் கொண்டு வந்திருக்க முடியாது, பப்ளிக் செக்டர் பொதுத்துறை நிறுவனங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காது. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு டெவலப்மெண்ட் வளர்ச்சி சார்ந்து போகும்போது நம்ம கொஞ்சம் நம்மளோட இதுல
இல்ல, நீங்க சொல்றது புரியுது. இப்ப வளர்ச்சி சார்ந்த விஷயங்களை வந்து கேட்டு வாங்கிக்கலாம், அதுதான் மாநில உரிமைகள். நமக்கு என்னென்ன உரிமைகள் வேணுமோ அதை மத்திய அரசு கிட்ட கேட்டு வாங்குறதா மாநில அரசோட கடமை. இப்போ டெல்லி போயிருக்கிறாங்க, கடந்த 4 ஆண்டுகளா போகல, கடந்த வருஷம் புறக்கணிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி 3 வருஷங்கள் சில காரணங்கள் இருக்கு அப்படின்றப்போ இந்த வருஷம் போறதுக்கான காரணம் என்ன அப்படின்றதா இங்க கேட்கப்படுது.
காரணம் தமிழ்நாட்டு மக்களும் அதை கேட்க ஆவலாகத்தான் இருக்கிறார்கள். காரணம் என்னங்கிறது இந்த மாதிரி சந்திரபாபு நாயுடு ட்வீட் பண்ணிட்டே இருக்காரு. நான் இந்த அமைச்சர் பார்த்தேன், இதை பேசினேன், இதை நான் கேட்க போறேன், இதை நான் வாங்கியிருக்கேன், இது கண்டினியூஸா ட்வீட்ஸ் வந்துட்டே இருக்கு. அப்போ நம்ம வந்து ஒரு அஜெண்டாவே இல்லாம போயிட்டோமோ அப்படிங்கிற இதுதான். ஏன்னா நிதி ஆயோக்ல வந்து நீங்க நிதி ரிலீஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறதுக்கு உண்டான இது வந்து பினான்ஸ் மினிஸ்ட்ரியில இருக்கு, சரிங்களா? நிதித்துறை அந்த அமைச்சரை தான் நம்ம போய் பார்க்கணும், நம்ம கேட்கணும் ஒழிஞ்சு நிதி ஆயோக்கோட மெயின் இது வந்து சார் சொன்ன மாதிரி என்னென்ன வளர்ச்சி திட்டங்கள், அதுல வந்து ஸ்டேட்ஸ் வந்து எப்படி வந்து இணக்கமா நம்ம எல்லாரும் சேர்ந்து பாடுபடுறது அப்படிங்கிறதுக்கானதான். அதாவது டிரான்ஸ்ஃபார்மிங் இந்தியா தான் அவங்களோட கருவே. அந்த நிதி ஆயோக்கோட பர்பஸே அதுதான்.
இல்ல, சட்டமன்றத்துல நிதி ஏன் கேட்டு வாங்கல அப்படின்னு எதிர்கட்சி தலைவர் கேள்வி கேட்கிறாரு. ஸோ நிதியை கேட்டு வாங்கலாம் அப்படின்னு முதலமைச்சர் இப்போ போயிருக்கிறாரு. இப்போ இல்ல நிதியை கேட்டு வாங்கல, வேற காரணத்துக்காக போறீங்க அப்படின்னு சொல்றது எந்த வகையில நியாயமா இருக்கும்?
இல்ல, அது அவங்கதான் தெளிவுபடுத்தணுங்க. நம்மளுக்கு சாமானிய மக்களின் கண் பார்வையில நான் வந்து வளர்ச்சிக்கு என்ன, தமிழ்நாட்டுக்கு என்ன, நம்ம வந்து என்னைக்குமே நம்ம டெவலப் ஆயிட்டோம், இன்னும் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நம்மளை கொண்டு போகணும். நம்மளுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு. 54 லட்சம் இளைஞர்கள் வந்து இன்றைக்கு வேலை வாய்ப்பு, புது வேலை வாய்ப்பு நோக்கியோ இல்லைன்னா இருக்கும் வேலையில் வந்து வேற சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படிங்கிற இதுலயோ 54 லட்சம் இளைஞர்கள் நம்ம இருக்காங்க. நம்ம வந்து சாதாரண இது கிடையாது. தொழில்துறை, MSME, சிறு குறு நிறுவனங்கள் வந்து ரொம்ப கஷ்டத்துல இயங்கிக் கொண்டிருக்கிறது. நம்ம வந்து we are bleeding. எங்களுக்கு வந்து எங்கேயாவது அந்த எண்ட் ஆஃப் the tunnel ஒரு லைட் தெரியாதா அப்படிங்கிற மாதிரி நாங்க வந்து எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். அப்படிங்கும் பட்சத்துல மக்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா நீங்க எங்களுக்கு எல்லாருமே கை விட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரிதான் ஒரு ஃபீலிங் வருது. ஒரு ரொம்ப ஒரு நெகட்டிவ் மனநிலையில தான் எல்லாருமே தொழில்துறை இயங்கி கொண்டிருக்கிறது. எல்லா செக்டர் இது வந்து ஒரு சாரார் வளர்ந்தாங்க, ஒரு சாரார் வந்து இது பண்ணுங்கிறது உண்மையான வளர்ச்சி கிடையாது.
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி இப்ப கைவிட்டுட்டாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்க இல்லையா?
உண்மையான வளர்ச்சி
நீங்க இந்த மாதிரிலாம் வருத்தப்படுவீங்க அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கறதுக்காக தான் கேட்டு வாங்குறதுக்காக போயிருக்கிறாரு. இன்னும் உங்களுக்கு அந்த நம்பிக்கை வரலையா?
இல்ல, அவர் வந்து நிதி அந்த எஜுகேஷன் ஃபண்ட் அதை பேஸ் பண்ணி தானே சொல்லியிருக்காருங்க. அவர் வந்து இந்த மாதிரி 10 அஜெண்டா எடுத்துட்டு போற மாதிரி எங்கேயுமே நம்மளுக்கு செய்தி குறிப்பு எதுலயுமே அந்த மாதிரி இல்லையே. அப்ப எந்த நம்பிக்கை வரும் நம்மளுக்கு?
இல்ல, நிதி ஆயோக்ல நிதி எது எதுக்கெல்லாம் ஒதுக்கணும் அப்படின்றத அங்க கேட்க முடியும் இல்லையா? ஸோ இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்போ இது அதுக்கு ஏதாவது பயிற்சி கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு நிதி இப்படி எல்லாமே அதுல கேட்டு வாங்கலாம்ல?
இல்ல, அது அவங்க நிதி ஆயோக் கிட்ட நிதி உங்களுக்கு வந்து அந்த சாங்ஷனிங் இது கிடையாது. அது வந்து மினிஸ்ட்ரியில தான் இருக்கு. சோ நம்மளோட அது வந்து அதாவது நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, நாங்க என்ன பண்ணிருக்கோம் அப்படிங்கிற வளர்ச்சி திட்டங்களை வந்து டிஸ்கஸ் பண்ணலாம்.
இல்ல
அதோட பிளஸ் மைனஸ பேசலாம்.
இல்ல, அதுதான் நீங்க சொல்ற மாதிரி அது டிஸ்கஷனுக்காக தானே, அங்க போய் என்ன வேணும் அப்படின்றத விவாதிக்கிறதுக்காக தானே பிரதமர் தலைமையில அதை பண்றாங்க. ஸோ அங்க போய் விவாதிக்கலாம் இல்லையா, கேட்கலாம் இல்லையா, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நிதி வேணும் அப்படின்றத கேட்க முடியும் இல்லையா?
அதுதாங்க சிங்கிள் பாயிண்ட் நிதி மட்டும்தான் கேக்குறீங்க. வளர்ச்சி திட்டங்கள் என்னென்ன இது வரைக்கும் நாங்க ரொம்ப ஒரு டவுன் இருக்கிற சிறு குறு நிறுவனம் என்னென்ன அப்படிங்கிற எந்த திட்டமும் வந்து தெளிவா இல்லையே.
இல்ல, அதனாலதான் நாளைக்கு பிரதமர் மோடியை சந்திக்கிறதுக்கு டைம் கேட்கறதா செய்திகள் வருது.
சோ தமிழ்நாட்டு மக்கள்
மேபி நாளைக்கு சந்திச்சு இதெல்லாம் கேட்கலாம்ல?
பார்ப்போம். அதுக்கு இது வரைக்கும் உண்டான நம்பிக்கை இல்ல. நாளைக்கு வந்து இன்னொரு ஒருவேளை எல்லாம் தெளிவாகி நம்மளுக்கு வந்து ஒரு இணக்கமான சூழல் உருவாகி அதன் மூலியமா நம்மளுக்கு வந்து மக்களுக்கும் தொழில்துறைக்கும் வந்து பெனிஃபிட் அடைஞ்சா நல்லதுதான். ஆனா இது வரைக்கும் உண்டான இதுல வந்து ஒரு தெளிவு இல்லை அப்படிங்கறது நான் சொல்லி வைக்கிறேன்.
ஓகே, தெளிவு இல்லைன்னு சொல்றீங்க. ஓகே, இப்போ கூட்டணி கட்சிகள் கடந்த காலங்களில் பார்க்குறப்போ திமுக போகல, இல்லை ஸ்டாலின் வந்து வீடியோ வெளியிட்டப்ப அதுக்கு ஆதரவாக கூட்டணி கட்சிகள் பேசிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த வருஷம் அவர் போயிருக்கிறாரு, பட் இப்போ வரைக்கும் கூட்டணி கட்சிகள் எதுவுமே பேசலை அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ இதுல கூட்டணி கட்சிகளோட நிலைப்பாடு என்னவா இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
கூட்டணி கட்சிகள் வந்து எல்லாமே எடுத்துரைக்கும் கூட்டணி கட்சிகளா இருக்கணுமே ஒழிஞ்சு சும்மா எது சொன்னாலும் இவங்களுக்கு ஜால்ரா போட்டுட்டு அப்படி இருக்கிறது வந்து கூட்டாட்சியில வந்து கூட்டணி இது வந்து சரி வராது இல்லைங்களா? மக்களுக்காக மக்கள் நலனை
அப்ப திமுக எது பண்ணாலும் கூட்டணி கட்சிகள் ஜால்ரா அடிக்கிறாங்க அப்படின்னு தான் பாக்குறீங்களா?
ஆமாங்க, மக்களோட பிரச்சனைகள் எடுத்து வச்சு பேசி, இப்போ எம்ஜிஆர் காலத்துல அன்னைக்கு சொல்லிட்டு இருந்தாங்க, பஸ் சார்ஜ் ஏத்தணும்னா வந்து நிறைய மீட்டிங் நடக்கும். ஒரு 10 காசு ஏத்துறதுக்கே நிறைய மீட்டிங் நடந்து பேசி இந்த பக்கம் பேசி அந்த பக்கம் பேசி கடைசியில 5 காசுல வந்து நின்னு அதுக்கப்புறம் 3 காசு ஏத்திக்கிறோம் அப்படிங்கிற அளவுல இருக்கும். இன்னைக்கு எங்க அந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடும் மக்கள் தொடர்பும் எங்க இருக்குங்க?
நாங்க என்ன சொன்னாலும் அது அதிகாரிகள் கையில தான் இருக்கு. அதிகாரிகள் என்ன சொல்றாங்களோ அதுதான். அதிகாரிகள் வந்து மக்களுக்காக நினைப்பது இல்லை. அது வந்து ஒரு அரசியல்வாதியால் மட்டும்தான் மக்களுக்காக நினைச்சு மக்களுக்காக பாடுபட முடியும். ஏன்னா அதிகாரிகள் வந்து வெறும் கணக்கு வழக்கு மட்டும்தான் பார்ப்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த மக்களோட மக்கள் பிரச்சனைகளை வந்து கனெக்ட் ஆகி புரிஞ்சு ஆக்ஷன் எடுக்கக்கூடிய இது வந்து அதிகாரிகள் கிட்ட இன்னைக்கு இல்லைங்க.
இல்ல
ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப சோலார் ரூஃப் டாப்
இப்போ இல்ல இங்க ஒரு கேள்வி வருது என்னன்னா, கூட்டணி கட்சிகள் திமுக என்ன சொன்னாலும் கூட்டணி கட்சிகள் பாராட்டுறாங்க அப்படின்னா ஜால்ரா அடிக்கிறாங்க அப்படின்றீங்க. இல்ல எதிர்த்து பேசுனாங்க, இந்த நிலைப்பாடு சரியில்லை அப்படின்னு அவங்க கருத்தை சொன்னா கூட்டணிக்குள்ள விரிசல் விழுந்துருச்சு அப்படின்னு சொல்றீங்க. என்னதான் பண்ணணும்ன்றீங்க?
இல்ல, இவங்க வந்து எடுத்து உரைக்கணும் இல்லைங்களா? இவங்க வந்து மக்கள் அஜெண்டா வச்சாங்கன்னா இவங்க எடுத்துரைக்கணும், இவங்க வந்து கேட்டு வாங்கி தரணும். ஏன்னா இவங்களும் அதுல வந்து பார்ட் ஆஃப் the government மாதிரி தானே இருக்கிறாங்க இப்போ. அப்ப இவங்க தானே அதெல்லாம் எடுத்து
கூட்டணி கட்சிகள் ஏன் மக்களுக்கானதா கேட்டு வாங்குறது இல்ல திமுக கிட்ட? ஏன் எடுத்து சொல்றது இல்ல?
ஏன்னா அவங்க அவங்களோட அவங்க சுயநலம் தான் இதுல பிரதானமா இருக்கே ஒழிஞ்சு மக்கள் நலன் வந்து பிரதானமா இல்லைங்க. மக்கள் நலன் வந்து எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு, ஒவ்வொரு செக்டர்லயும் இருக்கு. ஒவ்வொரு இப்ப பெண்கள் இப்ப நிதி ஆயோக் ரிப்போர்ட்லயே என்ன சொல்றாங்க, நம்ம வந்து நிறைய பின்தங்கி போயிட்டோம். நிதி ஆயோக் கடைசியா வந்த ரிப்போர்ட் படி இப்ப ஆண் பெண் சமத்துவ குறியீட்டுல வந்து நம்ம 10வது மாநிலமா வந்துட்டோம். நம்ம வந்து எல்லாத்துலயும் முதல் இருந்தது, இப்ப அப்படி அப்படியே குறைந்து 10வதுக்கு வந்துட்டோம். சுத்தமான குடிநீர் மற்றும் சுகாதார குறியீட்டுல வந்து நம்ம 9வதா இருக்கிறோம். அப்புறம் பொறுப்பான நுகர்வு மற்றும் உற்பத்தி குறியீட்டுல வந்து 10வது ஸ்டேட்டா இருக்கிறோம். இந்த மாதிரி பல குறியீடுகள்ல வந்து தமிழகம் பிற மாநிலங்களை விட மிகுந்த பின்னடைவை சந்தித்துள்ளது என்பது அவங்களோட தரவுகள்ல இருந்து நம்மளுக்கு தெளிவா தெரியுது. இதுக்கு மேல பெண்கள், குழந்தைகள்
இப்போ நீங்க கூட்டணி கட்சிகள் சுயநலத்துக்காக திமுக என்ன பண்ணாலும் அமைதியா இருக்கு அப்படின்றீங்க. எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்க, தன்னோட சுயநலத்துக்காக தான் ஸ்டாலின் டெல்லிக்கே போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எல்லாருமே ஆளும் கட்சி, ஆளும் அரசாகட்டும் இல்ல கூட்டணி கட்சிகளாகட்டும் எல்லாருமே தங்களோட சுயநலத்துக்காக தான் இருக்கிறாங்களா, மக்களுக்காக இல்லையா?
மக்களுக்காக இருந்தா எங்களோட பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்திருப்பாங்கல்ல. பெண்கள், குழந்தைகள், பட்டியல் மற்றும் பழங்குடி சமூக மக்களுக்கு வந்து எதிரான வன்முறை கடந்த 3 ஆண்டுகள்ல வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு நிதி ஆயோக் ரிப்போர்ட்டே சொல்லுது.
ஓகே,
உற்பத்தி துறையில வேலை வாய்ப்புகள் குறைந்திருக்குன்னு நிதி ஆயோக் ரிப்போர்ட்டே சொல்லுது. உயர்கல்வி சேர்க்கை விகிதம் அது வந்து குறைஞ்சிருக்கு. எல்லாமே அவங்க ரிப்போர்ட் தான்.
கேட்கலாம்.
அவங்க எல்லாம் தரவுகளோட கொடுத்திருக்காங்க. இவ்வளவு பெர்சன்டேஜ் கம்மியா இருக்கு, இவ்வளவு பின்தங்கி போயிட்டீங்க, 10வது இடத்துக்கு வந்துட்டீங்க, குற்றங்கள் அதிகரிச்சிருக்கு, இது எல்லாமே நம்ம வந்துட்டு அது வந்து இப்ப வெட்ட வெளிச்சமா இருக்குது.
நன்றி நன்றி
இனி இவங்க தான் அதை வந்து
நன்றி நன்றி நன்றி. கருத்துக்கு நன்றி. கேட்கலாம், ஏன் போயிருக்கிறாங்க, மக்களுக்காக செயல்படுறாங்களா சுயநலத்துக்காக பண்றாங்களா அப்படின்றத கேட்கலாம். திருமதி கிருத்திகா,
என்ன சொன்னேன், இப்போ தென்மேற்கு பருவமழை ஆரம்பிக்க போகுது, நார போகுது சென்னை. இன்னும்
கிருத்திகா உங்க இறுதி கருத்தை சுருக்கமா வச்சிருங்க.
மேடம், இப்ப வந்து இன்றைய காலகட்டம் வந்து நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. இப்போ நீட் ஆகட்டும், இல்ல GST ஆகட்டும், இதுல வந்து நம்மளுக்கு வந்து நிறைய வந்து பாதிப்புகளும் இருக்கு ஸ்டேட்டுக்கு, நல்லதும் இருக்கு. மாற்றங்கள் வந்து வந்துட்டே தான் இருக்கு. அந்த மாற்றங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அந்த பேஸ்ல வந்து ஓட வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். நம்ம வந்து சொணங்கி உட்கார்ந்துட்டு இல்ல நான் இப்படிதான், நான் அப்படிதான், நான் இது பண்ண மாட்டேன், அப்படி பண்ண மாட்டேன்னா நம்ம ஸ்டேட் வந்து நிறைய லூஸ் பண்ணும், நிறைய இழக்கும். அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு அது வந்து கான்ஸ்டிடியூஷனல் மாற்றங்கள், அது வந்து லெஜிஸ்லேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எல்லா இடத்துலயும் மாற்றங்கள் கொண்டு வந்துட்டாங்க. அது எல்லா மாநிலங்களும் அது வந்து ஒத்துக்குச்சு, நம்மளும் ஒத்துக்கிட்டோம், கையெழுத்து போட்டிருக்கோம். அப்படிங்கும் பட்சத்துல இந்த சேஞ்ச்டு சர்க்கம்ஸ்டன்சஸ்ல நம்ம எப்படி நிர்வாகம் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து இணக்கமா தான் போகணும். நம்ம சார் சொல்றாரு இல்லைங்களா, வந்து நீங்க அது தானா ஆட்டோமேட்டிக்கா வரும். ஆட்டோமேட்டிக்கா வராது. ஏதோ ஒரு அதிகாரி டெல்லியில கூட நிறுத்தி வைக்கலாம் உங்களோட இத. நீங்க போய் சொல்லணும், நீங்க போய் லாபி பண்ணணும், நீங்க போய் பேசணும், நீங்க உங்களை தெரிவிச்சுக்கணும். உங்களோட ஸ்டேட்டை வந்து சந்திரபாபு நாயுடு சார் மாதிரி வந்து நீங்க மேல எடுத்துட்டு போகணும்.
ம்
அப்பதான் இல்ல இவங்க என்ன எப்ப பார்த்தாலும் ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க, சொணங்கி உட்கார்ந்துட்டு இருப்பாங்க அப்படிங்கிற இதுல வந்து அவங்களுக்கே வந்து அந்த நம்ம வந்து அந்த முன்னாடி வரமாட்டாங்க.
ம்
எந்த மாநிலங்கள் ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்குதோ அவங்கதான் வாங்கிட்டு போவாங்க.
ம் நன்றி நன்றி நன்றி. கேட்கலாம்.
சோ இப்படி இந்த இதுல வந்து மக்கள் நலன் வந்து பிரதானமா வைக்கணும்.
நன்றி நன்றி. கருத்துக்கு நன்றி.
மக்கள் நலனுக்காக தான் எந்த அரசுமே வந்து பாடுபடணும் அப்படிங்கறத என்னோட இறுதி கருத்து.
கருத்துக்கு நன்றி. கருத்துக்கு நன்றி. கருத்து.